நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து தர்மபுரி மிளகாய் வடை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி அரை ஆளாக்கு, துவரம் பருப்பு அரை ஆளாக்குல பாதி. இது ரெண்டையும் போட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாச்சு. பூண்டு போட்டுக்கிறணும், இஞ்சி, மூணு வரமிளகாய் போட்டுக்கலாம், ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, உப்பு ஒரு டீஸ்பூனு, சோம்பு அரை டீஸ்பூனு, சீரகம் அரை டீஸ்பூனு. வெங்காயம் கட் பண்ணி வச்சது வெங்காயம் கட் பண்ணி வச்சதை மாவு அரைச்ச உடனே எடுத்து போட்டுக்கலாம். இதை அரைக்க போகிறோம். மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதோட கருவேப்பிலை போட்டுடலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து பேக்கிங் பவுட்ரு. பேக்கிங் பவுட்ரு ஒரு சிட்டிகை போட்டால் போதும். ஒரு சிட்டி ஒரு பிஞ்ச் ஒரு சிட்டிகை அது போட்டால் போதும். இப்போ இதை கலக்கி விட்டு எண்ணெயில் ஊற்றலாம். மாவு பாருங்கள், இந்த பதத்தில் தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் போடக்கூடாது. எண்ணெய் காஞ்சோம்னா போட்டுடலாம். இப்போ போடலாம். இதுக்கு நம்ம எண்ணெயெல்லாம் பூரிக்கு மாதிரியெல்லாம் தூக்கி ஊற்றணும்ல, அதே மேலே எலும்பிடும். நம்ம போட்டிருக்கதே கம்மியான அளவு தான். சாயந்தர நேரத்தில் ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்றப்ப ஈஸியாக இருக்கும். போய் கடையில் போய் வாங்குறதுக்கு கம்மியான இதுதான்.
நம்ம அரைக்கும் போது ரொம்ப வலுவழுப்பாக அரைக்கக்கூடாது, லைட்டாக பிரி பிரியாக கொஞ்சம் இதாக குருணையாக இருந்தால் இதாக இருக்கும், வலுவழுப்பாக இருக்கக்கூடாது. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே போலாக இருக்குது பாருங்கள். உள்ள எதுவும் கெட்டித்தன்மை இல்லாமல் அப்படியே லேயராக நல்லா இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கப்பா.